ஹலோ வணக்கம், இது கவட்டை டாக்ஸ். இன்றைக்கி நம்ம அமெரிக்காவில் வந்து கலிஃபோர்னியாவில் சன்னிவேல் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கோம். இங்கே வந்து பஸ் ஸ்டாப் எப்படி இருக்குது, பஸ் ஸ்டாப்போட அமைப்பு எப்படி இருக்குது, அங்கே பஸ் டைமிங் எப்படி வச்சுருக்குறாங்க, அதே போல் வந்து பஸ் எந்த நேரத்துக்குலாம் வரும், அதை எப்படி எப்படியெல்லாம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்து வச்சுருக்காங்க, பொதுமக்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் அறிவிக்கிறாங்க. இப்போ பஸ் ஸ்டாப்பு வேறு, பேருந்து நிலையம் வேறு. பஸ் நிறுத்தம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பஸ் நிறுத்தத்தில் வந்து என்ன மாதிரி தகவல் வந்து பயணிகளுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு, எப்படியெல்லாம் அதை யூஸ் பண்ணுறாங்க, பஸ் ஸ்டாப் அப்படின்றது வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து டைமிங் இருக்குது, இந்த டைமிங்கை வந்து எப்படி வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த டைமிங் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்ற ஒரு டெஸ்ட்டும் இன்னைக்கு பண்ணலாம். வாங்க இன்னைக்கு வந்து பஸ் ஸ்டாப் வந்து பார்க்கலாம். இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இது வந்து பேக் சைடு காரை நிப்பாட்டிட்டு அப்படியே உள்ளே போயிருக்கேன். ஸோ மில்பிடாஸ் பார்க் வந்து நிற்கிது பாருங்க. இது வந்து பஸ்ஸுக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு இது வந்து எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா சைக்கிள்லாம் வந்து வச்சு கொண்டு போகிற ஸ்டாண்டு. இது வந்து முன்னாடி வச்சுக்கலாம், உள்ளேயும் இருக்குது. ஸோ இதில் வந்து இதுதான் பஸ் ஸ்டாப். நம்ம ஊர்லேயும் வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து கோடு கிறுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி கோடெல்லாம் கிறுக்கி இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, இது வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து என்ன இருக்குன்னா, ஸோ இதில் டைமிங் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து சாண்டா கிளாராவுக்கு வந்து 53 நிமிஷம், இந்த வண்டி வந்து 13 நிமிஷத்தில் கிளம்புது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த வண்டி 20 20 மில்பிடாஸ் பார்ட். ஸோ இங்கே உள்ள டைமிங்லாம் இப்படி தான் இருக்குது. Welcome to ETA அப்படின்ட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து லோக்கல் மேப் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மேப்பில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இந்த மேப் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பஸ் இருக்குது. ஆப்போசிட் ரயில்வே ஸ்டேஷன், அதை இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த பஸ்ஸு வந்து 13 நிமிஷத்தில் கிளம்பும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதே போல் இன்னொரு பஸ் ஸ்டாப் இருக்குது, நாங்கள் அதையும் பார்க்கலாம். இது வந்து ஒரு பஸ் ஸ்டாப் இல்லையா? இப்போ இன்னொரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இது ஒரு சின்ன பஸ். இந்த பக்கம் பின்னாடி இருக்கிறது இங்கே ஒரு இதுவும் ஒரு பஸ் ஸ்டாப்பு. ஸோ இது வந்து ஒரு பிடின்றது இங்கே உள்ள லோக்கல் பஸ்ஸோட அமைப்போட பேர். ஸோ 523 வந்து பஸ்ஸோட நம்பரு. ரேபிட் லாக்கெட் வந்து 12 நிமிஷத்தில் இங்கே வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இன்னொரு 523 நம்பர் வந்து 30 நிமிஷத்தில் வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. 55 பஸ் நம்பர் 45 நிமிஷத்தில் வரும்னு போட்டிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம செக் பண்ணுவோம் 12 நிமிஷத்தில் வருதா அப்படின்றத பார்த்துட்டு செக் பண்ணுவோம். அந்த இதில் வந்து 12 நிமிஷத்தில் இந்த பஸ் இங்கே வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி அதை பார்க்காதவங்களுக்கு பஸ் டைமிங் போட்டிருக்கு. பஸ் டைமிங் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி 5 to 3 இங்கே உள்ள பஸ் டைமிங் போட்டிருக்கு. அதே போல் இங்கே உள்ள வழித்தடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள வழித்தடங்கள்லாம் எப்படி இருக்கும், இப்போ லோக்கெட் மார்டின் டிரான்சிஸ்டர்லேருந்து சாண்டா கிளாரா 7th street வரைக்கும் எத்தனை ஸ்டாப் நிற்கும் அப்படின்ற ஒரு தெளிவான வரைபடம் வந்து இருக்கும். இங்கே வந்து ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லையும் இருக்கும். அதே மாதிரி வீக் டேஸில் வந்து சனி ஞாயிறுகளில் வெள்ளி திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் எத்தனை மணி வரைக்கும் சர்வீஸு, சனிக்கிழமை இருந்து எத்தனை மணி வரைக்கும் சர்வீஸு, ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணி வரைக்கும் சர்வீஸு, இது எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம கிளிப்பர் கார்டு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி தனியாக போட்டிருக்காங்க. நீங்கள் ஆப்லையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றது இருக்கும். அதோட இது 523க்கு, இது வந்து 55க்கு வந்து இது வந்து என்ன டைமிங், என்ன வீக் டே, திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும், சனி ஞாயிறுகள், பொது விடுமுறை நாட்களில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து போட்டிருக்காங்க. ஒரு பஸ்ஸுக்கு இவ்வளோ பெரிய தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் நம்ம நிற்கிறோம் அப்படின்றது இருக்குது. இதுக்கு அடுத்து நம்ம எங்கே போகுது, எங்கேருந்து வருது அப்படின்றது வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுதான் பஸ் டைமிங். சரி பார்ப்போம் இன்னும் எத்தனை நிமிஷத்தில் வந்து வண்டி வருதுங்க. 4 நிமிஷம், 4 நிமிஷத்தில் வருதே, 4 நிமிஷத்தில் வருதே.
சமோசா சமோசா வாங்க, சாமந்தி சாமிக்கு சமோசா மாமிக்கு அமாவாசை ஆப்பரு ஃப்ரீயா தரோம் பேப்பரு.
இப்போ ஒரு பஸ்ஸு வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு, பார்ப்போம்.
523 லாக்கிட் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. பஸ்ஸே காணாமடா. இதான் வெள்ளைக்காரன் டைமிங்கா, பஸ்ஸே காணாமே. 523 வந்துக்கிட்டு இருக்குன்னு போட்டிருக்கு. ஆஹா, வந்துருச்சியா வந்துருச்சியா? ஆ கரெக்டு, வெள்ளைக்காரன் டைமிங் தான், வெள்ளைக்காரன் டைமிங் தான். பாருங்க, 523 லாக் எட்டு வந்துக்கிட்டு இருக்குன்னு போட்டிருக்கு. யா, அரைவிங் போட்டிருக்கு, வந்துருச்சு. செமையாக இருக்குல்ல அரைவிங். பார்த்தீங்களா, பஸ் ஸ்டாப் வந்து எப்படி இயங்குது அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு சிறந்த முன்னுதாரணம். அதாவது வந்து 30 நிமிஷத்தில் வருது அப்படின்னா 30 நிமிஷத்தில் தானாக வந்துடுது. அந்த வர அரைவிங் நோட்டிஃபிகேஷனும் இங்கே காமிச்சிருது. அதே மாதிரி வந்து அந்த இது மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இங்கே வந்து தகவல் பலகைகளும் வச்சுருக்காங்க. அதையும் நம்ம பார்த்தோம். சூப்பராக இருக்குது. மேலும் பல தகவல் அறிய நீங்கள் கவட்டை சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது கவட்டை டாக்ஸ்.
பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களே லைக்க போடுங்கப்பா, நம்ம சேனலை தான் வளர்த்து எடுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.
இந்தாப்பா தாளம், கொஞ்சம் தள்ளி போடு, காது கொய்யுங்குது.